एकदन्तं महाकायं लम्बोदरं गजाननं विघ्ननाशकरं देवं हेरम्बं प्रणमामि.
நமச்சிவாய நம சிவாய நம சிவாயவே. நாவினுக்குகந்த நாமம் நம சிவாயவே. காமனை அழிக்கும் நாமம் நம சிவாயவே. காலனை உதைத்த நாமம் நம சிவாயவே. வாழும் வழி காட்டும் நாமம் நம சிவாயவே. பாழும் வழி ஓட்டும் நாமம் நம சிவாயவே.
ஹரி ஓம், ஜெய் சீதாராம், ராதே கிருஷ்ணா. அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவரும் எனது Deiveega Payanam யூடியூப் சேனல் சார்பாக அன்புடன் அழைக்கின்றேன். நாம் தற்போது குளித்தலை என்று அழைக்கக்கூடிய கடம்பந்துறையில் உள்ள கடம்பவனேஸ்வரர் திருக்கோயிலை பற்றி இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். மூலவர் கடம்பவனேஸ்வரர், உற்சவர் சோமாஸ்கந்தர். இங்குள்ள அம்மான் முற்றிலா முலையம்மை பாலகுஜாம்பாள் என்று அழைக்கப்படுகின்றார். ஸ்தலவிருட்சம் கடம்ப மரம், தீர்த்தம் காவிரி. புராண பெயர் கடம்பந்துறை. குழித்தண்டலை என்பது மாறி குளித்தலை என்று ஆகியிருக்கிறது. இந்த ஊர் குளித்தலை என்று தற்போது வழங்கப்படுகின்றது. இதனுடைய ஸ்தல வரலாறு என்ன கூறுகின்றது என்று நாம் பார்ப்போம். தூமலோச்சன் என்னும் அசுரன் தேவர்களை துன்பப்படுத்தி வந்தார். அவர்கள் அம்பாளிடம் அசுரன் இருந்து தங்களை காப்பாற்றும்படி வேண்டினார்கள். அவர்களுக்கு அம்பாள் துர்க்கை வடிவம் எடுத்து அவளை அழிக்கச் சென்றார். அசுரன் தான் பெற்றிருந்த வரத்தினால் துர்க்கையுடன் தொடர்ந்து சம பலத்துடன் போன துர்க்கையின் பலம் குறைந்தது. எனவே சப்த கன்னிகளை அனுப்பி அசுரனுடன் போர் புரிய செய்தாள் துர்க்கை. அவர்களை எதிர்க்க முடியாத அசுரன் அவர்களிடமிருந்து தப்பி வனத்திற்குள் ஓடினான். அங்கு காத்தியாயன மகரிஷியின் ஆசிரமத்திற்குள் ஒளிந்து கொண்டார். சப்த கன்னியர்கள் ஆசிரமத்திற்குள் சென்றார்கள். அங்கு முனிவர் தவத்தில் இருந்ததை கண்ட அவர்கள் தூமலோச்சன் தான் முனிவன் போல் உருமாறி அமர்ந்திருப்பதாக கருதி முனிவரை அழித்து விட்டார்கள். இதனால் அவர்களுக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டது. அவர்கள் தங்களது தோஷம் நீங்க அருள்படி அம்பாளை வேண்டினார்கள். அம்பாள் இந்த ஸ்தலத்தில் சிவனை வேண்டிக் கொள்ள விமோசனம் கிடைக்கும் என்றார். அதன்படி சப்தகன்னிகள் இங்கு வந்து தவம் இருந்தார்கள். சிவன் அவர்களுக்கு கடம்ப மரத்தில் காட்சி தந்து சாப விமோசனம் அளித்தார் என்பது வரலாறு. சிவன் கோயிலில் பெரும்பாலும் கிழக்கு நோக்கி அல்லது மேற்கு நோக்கி அமைந்திருக்கும் ஆனால் இந்த கோயில் வடக்கு நோக்கி அமைந்திருப்பது காசிக்கு நிகரான ஸ்தலமாக இது போற்றப்படுகின்றது. கருவறையில் லிங்கத்திற்கு பின்புறத்தில் சப்தகன்னிகள் இருப்பது ஒரு தனிச்சிறப்பாகும். காலை கடம்பர், மதியம் சொக்கர், அந்தி வேளையில் திருக்கோய்நாதர் என்று இங்கு சொல்லப்படும் சிறப்பாகும். அதாவது குளித்தலை கடம்பரை காலையிலும், ஐயர்மலை சொக்கரை மதியமும், மாலையில் முசிறியில் உள்ள திரு ஈங்கோய்மலை நாதரையும் வழிபட்டால் காசிக்கு போனதற்குண்டான பலன் இங்கு கிடைக்கும் என்று மக்கள் நம்புகின்றார்கள். கிருதயுகத்தில் பிரம்மன் பூஜித்ததால் சுவாமிக்கு பிரம்மேஸ்வரர் என்ற நாமம் ஏற்பட்டது. திரேதாயுகத்தில் சப்தகன்னிகள் பூஜித்து நற்கதி பெற்றார்கள். துவாபர யுகத்தில் அகத்திய முனிவர் வழிபட்டு பேறு பெற்றார். கலியுகத்தில் புண்ணியமூர்த்தியாக ஆறுமுக கடவுள் இங்கு வந்து பூஜித்தார். இங்கு கொடுத்த சிவன் சாப விமோசனம் கொடுத்த போது சப்தகன்னிகள் அசுரனை அழித்து தங்களை காக்கும்படி சிவனை வேண்டினார்கள். சிவன் சப்தகன்னிகளுக்கு பாதுகாப்பாக இருந்து அசுரனை அழித்தார். சிவன் இந்த ஸ்தலத்தில் சப்தகன்னிகளுக்கு பாதுகாவலராக இருப்பது ஐதீகமாகும். சுவாமிக்கு நேர் பின்புறம் உள்ள சாமுண்டியை துர்க்கையாக வழிபடுகின்றார்கள். துர்க்கைக்கு தனிச்சன்னதி இல்லை. பெண்கள் துர்க்கை வழிபாட்டை சிவன் சன்னதி முன்பாக செய்கின்றார்கள். இங்கு உள்ள விநாயகர் அனுக்ஞை விநாயகர். இங்குள்ள விமானம் திருத்தலம். ராஜகோபுரம் 5 நிலைகளை கொண்டது. சிவன் வடக்கு நோக்கி இருப்பதால் கோஷ்டத்தின் பின்புறத்தில் தட்சிணாமூர்த்தி தெற்கு நோக்கி அமைந்திருக்கின்றார். வழக்கமாக தெற்கு நோக்கி உள்ள சண்டிகேஸ்வரர் மேற்கு நோக்கியும், வடக்கு பார்த்திருக்கும் பிரம்மா கிழக்கு நோக்கியும் பிரகாரத்தில் அமைந்திருக்கின்றார்கள். பிரகாரத்தில் உள்ளே நவகிரகத்தின் சன்னதியின் மேலே முருகன் வள்ளி தெய்வயானை உள்ளார்கள். சூரபத்மனை வதம் செய்த தோஷம் நீங்க முருகன் இங்கு சுவாமியை வழிபட்டதாக அதிகம். இவர் பிரகாரத்தில் ஆறுமுகனுடன் சுப்பிரமணியராக வள்ளி தெய்வயானுடன் காட்சி தருகின்றார். தனிச்சன்னதியில் இவர் இருக்கின்றார். 6 படைகளும் இருக்கும் ஒரு முருகனை போன்ற அமைப்புடையவர் என்ற பொருளில் இவரை அருணகிரியார் பதிகம் பாடியுள்ளார். இவரது சன்னதிக்கு நேர் எதிரே சிவன் கருவறை கோஷத்தில் லிங்கோத்பவராக இருக்கின்றார். இவருக்கு இருவரும் விஷ்ணு, பிரம்மா ஆகியோர் வணங்கியபடி இருக்கின்றார்கள். இக்கோயில் நடராஜ ஸ்தானத்தில் 2 நடராஜர்கள் இருக்கின்றார்கள். இவர்களில் ஒருவரது பாதத்தின் கீழ் முயலகன் இல்லை. இவரது தலையில் பிறைச்சந்திரன் இருக்கின்றார். அகஸ்தியர், கண்ணுவ முனிவர் ஆகியோர் சுவாமி வழிபட்டிருக்கின்றார். அம்பாள் முற்றிலா முலையம்மை தனிச்சன்னதியில் கிழக்கு பார்த்தபடி இருக்கின்றாள். இச்சன்னதிக்கு முன்புறம் பரமநாதர் காவல் தெய்வமாக இருக்கின்றார். இவர் தனது வலது கையை நெற்றியின் மேல் வைத்து மரியாதை செய்தபடி வித்தியாசமான கோலத்தில் இருக்கின்றார். துறை என்றால் ஆற்றின் கரையோரம் அமைந்த ஊர் என்று பொருள்படும். எனவே கடம்ப மரங்கள் நிறைந்த காவிரி கரை ஓரம் உள்ள இந்த ஊர் என்பதால் கடம்பந்துறை என்பது பொருத்தமையாக இருக்கின்றது. பெயருக்கு ஏற்ப திருக்கோயிலின் வெளிச்சுவற்றில் உள்ள நந்தவனம் முழுவதும் கடம்ப மரங்களால் சூழப்பட்டு அது அசைந்தாடுகிறது. மிகவும் மகிழ்ச்சி தரமாக இருக்கும். இந்த தலத்தின் கடம்பவனநாதருக்கு கடம்பவனம் தலவிருட்சமாக இருக்கின்றது. தைப்பூச திருவிழா கடம்பர் கோயில், கடம்பவனேஸ்வரர் கோயில், ராஜேந்திரம் மத்தியாகணேஸ்வரர் கோயில், ஐயர்மலை ரத்னகிரீஸ்வரர் கோயில், திரு ஈங்கோய்மலை மரகதீஸ்வரர் கோயில், கருப்பத்தூர் சிம்மகிரீஸ்வரர் கோயில், வெள்ளூர் திருக்காமேஸ்வரர் கோயில், பெட்டவாய்த்தலை மத்தியார்ஜுனேஸ்வரர் கோயில் ஆகிய 8 கோயில்களிலிருந்து சோமாஸ்கந்தர் அம்பாளுடன் வெள்ளி சிவவாகனத்தில் காட்சி தந்து இருப்பது வேறு எங்கும் காண முடியாத ஒரு காட்சியாக இருக்கின்றது. இதனுடைய சன்னதி திறந்திருக்கும் நேரம் காலை 6 மணி முதல் 1 மணி வரையிலும், மாலை 5 மணி முதல் இரவு 9 மணி வரைக்கும் திறந்திருக்கும். வாருங்கள் நண்பர்களே, இந்த திருக்கோயிலை தவறாது இங்கு தரிசிப்பீர்கள் என்று நம்புகின்றேன். நன்றி, வணக்கம்.
திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவ. அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணார் அமுதக்கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
முற்றிலா முலையாள் இவளாகிலும் அற்றம் தீர்க்கும் அறிவிழல்லாகிலும் முற்றிலா முலையாள் இவளாகிலும் அற்றம் தீர்க்கும் அறிவிலள் ஆகிலும் கற்றை செல்ஜடையான் கடம்பந்துறை கற்றை செஞ்சடையான் கடம்பந்துறை பெற்றம் ஊர்தியன்று எங்கள் பேதையே பெற்றம் ஊர்தியன்றாள் எங்கள் பேதையே. ஆரியம் தமிழோடு இசையானவள் கூடிய குணத்தார் குறி நின்றவள் காரிகை உடையான் கடம்பந்துறை சீரியல் பத்தரே சென்றடை மில்களே. பண்ணில் மொழி கேட்கும் பரமனை வண்ணனான் மலரான் பல தேவரும் கண்ணனு அறியான் கடம்பந்துறை நண்ண நம்வினையாயின நாசமே நூலால் நன்றா நினைமில்கள் நோய் கெட பாலானை துடல் ஆடும் பரமனார் காலால் ஊன்றுகழ்தான் கடம்பந்துறை மேலால் நாம் செய்த வல்வினை வீடுமே மேலால் நாம் செய்த.
அன்பு நண்பர்களே, என் தெய்வீக பயண யூடியூப் சேனல் மூலம் பல திருக்கோயில்களை நீங்கள் என்னுடன் தரிசித்து வருகிறீர்கள். இதற்கு மனமார்ந்த நன்றி. மேலும் கோவில்களை நேரில் சென்று பதிவு செய்து உங்களுடன் பகிர விருப்பமாக உள்ளேன். இதற்கு உங்கள் ஆதரவும் இறைவன் அருளும் தேவை. வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கருத்துகள் தெரிவியுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.
Dear friends, heartfelt thanks for joining me on my spiritual journey through my YouTube channel.
where I share temple visits with you. I strive to personally visit and bring you more divine experiences. Your support means a lot. Please like, comment, share, and subscribe. Thank you.